வணக்கம். இன்று நாம் தோள்பட்டை சுளுக்கு அல்லது ஃப்ரோசன் ஷோல்டர் பற்றி பார்க்கலாம். இதனை பெரியார்த்ரைட்டிஸ் ஷோல்டர் என்றும் அட்ஹெசிவ் கேப்சுலைட்டிஸ் என்றும் கூறுவார்கள். நம்முடைய தோளுக்கு மேல் பக்கம் கடினமாகி சுழற்சி செய்ய முடியாதபடி வலி ஏற்படுகிறது. இதற்கான காரணம் என்னவென்றால் தோளின் கேப்சூல் என்ற உடல் பாகம் அப்படியே அழற்சி ஏற்பட்டு சுருக்கமாகி விடுகிறது. இப்படி சுருங்கினால் நம்மால் தோள்களை சுலபமாக சுழற்ற முடியாது. மேலும் வலி கூட மெல்ல மெல்ல அதிகமாகி நம்ம இயல்பாக இருக்க விடாது. சில நேரங்களில் இதற்கான காரணங்கள் தெளிவாக தெரியாமல் போகலாம். ஆனால் சில காரணிகள் இதை பெரிதும் உருவாக்கும். தோளை சரியாக அசைக்காமல் இருந்தால் நீண்ட நாட்கள் கழித்து வலி தொடங்கும். முந்தைய காயங்கள் மற்றும் அறுவை சிகிச்சைக்கு பின்னர் தோளை சுழற்சாததினால் இது ஏற்படலாம். மேலும் 40 வயது முதல் 60 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இது அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு, நீரிழிவு நோய் கொண்டவர்களுக்கு இது அதிகமாக காணப்படுகிறது. தோளின் முன் மற்றும் பின் பகுதியில் வலி ஏற்படும். கைகளை முழுமையாக தூக்க முடியாது. கைகளை அசைக்கும் போதும் அல்லது தூக்கும் போதும் சிரமம் ஏற்படும். தினசரி செயல்களில், குறிப்பாக உடை அணிவது போன்ற செயல்களில் சிரமம் ஏற்படும். இவ்வாறாக அறிகுறிகள் மெல்ல மெல்ல அதிகரிக்கும். பெண்டுலம் பயிற்சி, டவல் வீழ்த்தல், பார்க்கான் சுழற்சி, வாழ்க்கை பயிற்சி போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளலாம்.